ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Sobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
இன்னைக்கு என்ன
Okay friends, இன்றைக்கி நம்ம வந்து எங்கே கிளம்பிட்டோம்னா, நம்ம ரித்திகாவுக்கு ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ skating class competition வந்து, அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நேரமாக எழுந்திரிச்சு கிளம்பி குளிச்சு சமைச்சு சாப்பிட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
Skating class competition
அதான் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ம்
நேரம் ஆயிடுச்சு.
யாராச்சா?
இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரித்திகாவுக்கு ஃபஸ்ட் டே வந்து மேட்ச், ஸ்கேட்டிங் மேட்ச். போயே ஒரு மாதம் தான் வந்து அதுக்குள்ள மேட்ச் வந்துருச்சு. ஐநூறு குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிறாங்களாம். அதனால் இன்னைக்கு ஏழு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேடியத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. வரப்பவே வந்து பார்த்திங்கன்னா லஞ்சு டிஃபன் எல்லாம் எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் அலாரம் வச்சும் பார்த்திங்கன்னா தூங்கி போட்டேன். இப்போ வேக வேகமாக நம்ம வந்து காளான் பிரியாணி தான் வந்து பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு பாப்பா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது எல்லாமே அது என்னது மிக்சடு ஃப்ரூட்டா, மிக்சடு ஃப்ரூட் பவுல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணணும்.
ம்
இப்போ டப்பு டப்புன்னு வேலையை பார்ப்போம். பாப்பா ப்ரெஷ் பண்ணி குளிச்சிட்ருக்கா. நான் சமைச்சிட்டு அடுத்தது நான் போய் குளிக்கணும். ஆ ஆ குளிமா சீக்கிரம். ம்
நான் ஏதாவது கட் பண்ணணுமா?
ஆமாம், நீ இதை கட் பண்ணி கொடு. ஃப்ரூட்ஸு கட் பண்ணிடுறியா? அவசரத்தில் அண்டாக்குள்ள கை விட்டா கூட கிடைக்காதுங்கிறாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க.
என்ன தேடிட்டு இருக்க?
நீ வேற ஏங்க. இந்தா பிரியாணிக்கு
சரி, சரி, இருக்கிறது டக்கு டக்குன்னு எடு போதும்.
வரமாட்டேங்குதே, ஒரு பொருள் கூட வரமாட்டேங்குதே. இதுல இன்னும் வேற என்னமோ போடுவாங்க, அது வேற காணும். இன்னைக்கு வேற நேரம் வேற ஆகிப்போச்சு. அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு சோறாக்குறேன் நான். நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காளான் பிரியாணி தான் பண்ண போகிறோம். நெய்யும் முடிஞ்சு போச்சு. ஏமா மா நேரம் ஆயிடுச்சுமா. நான் போயிட்டு வந்து கூட சுட்டு தரேம்மா. சப்பாத்தி கேட்குது. ஆ குளிச்சிட்டியா? சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்ட், லேட்டாச்சு. அங்கே தான் கரண்டி மட்டும் கொஞ்சம் எடுங்க. ம் அதில் லென்த்து கரண்டி எடுங்க. நவரு ஆன் பண்ணிட்டியா?
ம்
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பட்டை பிரியாணி ஐட்டம் எல்லாத்தையும் போட்டுக்குவோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வாய் வளரும். கையில் எடுத்துருப்பு. சிம்பிள் பிரியாணி தான். பச்சை மிளகா, பத் வெங்காயம். ஆமாம், என்னம்மா?
ஆ ஆ ஆ சிக்ஸ் தேர்ட்டி வரை ஆயிடுச்சான். அவ்வளோதான், சாப்பாடு வச்சா நான் அம்மா போய் குளிச்சுட்டு உடனே கிளம்பிடுவேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு குழந்தைங்க வந்து கலந்துக்கிறாங்க. முன்ன கொஞ்சம் தூக்கத்தில் இருந்தேன். ஐநூறு குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிறாங்க. வெளியிலேருந்து நிறைய குழந்தைங்க வராங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டூ லேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து ப்ரைஸ் வின் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் பெருசு இல்லை. பாப்பா இப்போ தான் வந்து கிளாஸ் வந்து சேர்ந்துருக்கு. இப்போது பாப்பா வந்து அதெல்லாம் பார்த்துச்சுன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஆர்வம் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளும் இந்த மாதிரி போய் ஃபாஸ்ட்டாக போகணுங்கிற ஒரு இது வரும். இன்னொன்று, இந்த மாதிரி காம்படிஷன்லாம் எல்லா குழந்தைங்களும் கண்டிப்பாக கலந்தே ஆகணும்னு எங்கள் சார் சொல்லிட்டார். நான் கூட என்னோட ஒரு மாதம் தான் இருக்கும், அதுக்குள்ளே காம்படிஷன் வந்துருச்சேன்னு நினச்சேன். அப்புறம் அவர் சொன்னாங்க கண்டிப்பாக கலந்து தான் ஆகணும், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் பண்ணியாச்சு. ரெஜிஸ்டர் ஃபீஸு ஒரு எங்களுக்கு எவ்வளோ நமக்கு வாங்கினாங்க? ஆயிரம் ரூபா வாங்கினாங்களா?
ஆயிரரூவா.
ஆயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கினாங்க. சரி, இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் வரட்டும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி போடுவோம். அவசரத்தில் இன்றைக்கி வேறு நைட்டு தூங்குறப்ப இந்த ப பச்சை பட்டாணி ஊற வைக்கணும்னு நினச்சேன். பிரியாணிக்கு மறந்து போய் தூங்கிட்டேன். எடுத்து இங்கே வச்சுட்டு குடால போடாமல் போய் படுத்து தூங்கிட்டேன். ஆனால் இன்றைக்கி அது வந்து போடல. ஒரே கலாமூலா சமையல் தான் இன்றைக்கி. சமைச்சிட்டோம்னா டிஃபன் பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் நாங்கள் எல்லாருமே கூட அங்கேயே சாப்பிட்டுக்கோம். சமைச்சிட்டு போயிடுறோம். இது பண்ணிடலாமாங்க?
என்னது?
லைட்டாக போடணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் பிரியாணி மிக்ஸ் வச்சு தான் நான் வந்து இந்த காளான் பிரியாணி பண்ண போகிறேன். நான் பண்ணுற காளான் பிரியாணி என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி அதே அவசர அவசரமாக பண்ணிடலாம். என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போது என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம்.
ஸ்கூல்லையா?
ம் பாப்பாங்க தான் சொல்லுவாங்கம்மா, காளான் பிரியாணி கொடுத்தாலும் சேர்த்து கொடுமா, எல்லோரும் எடுத்துகிட்டு சாப்பிட்றாங்க அப்படிம்பாங்க. அது கொஞ்சம் எனக்கு டேஸ்ட்டு நல்லா வரும். ஆனால் இன்றைக்கி எப்படி வரும்னு எனக்கு தெரியல. ஏன்னா எது போடணும் எது போட வேணாங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் மறதி ஆயிடுச்சு இன்றைக்கி மட்டும். இல்லை, எங்கள் ரித்திகா வேறு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சுன்னு வேறு சொல்லுது. செவன் ஓ கிளாக்கு அங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரி, படப்படன்னு வேலையை பார்ப்போம். சரி, இதை கட் பண்ணுறியாங்க?
ம்.
கட் பண்ணிவிட்டு குளி. ஒவ்வொருத்தர குளிப்போம். சோபியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் லீவ் தான். சோபிகாவையும் குளிக்க சொல்லியிருக்கேன். இன்றைக்கி எல்லாமே போகிறோம். இது மத்தியானம் ஆயிருமாங்க? ஐநூறு குழந்தைங்கன்னா ரொம்ப லேட் ஆகுமோ?
ஆமாம்.
ஆ, அங்கே போய் அம்மா எனக்கு மயக்கம் வந்தது தான் தெரில. ஐயோ பசியில் எனக்கெல்லாம் வீட்டில் இருந்தாலும் பசிக்காது. எங்கேயாவது வெளியில் போனால் செம்மையாக ஒரு பசி. வெங்காயம் கூட வதங்க மாட்டேங்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி அடுப்பு வாங்கணுமோ சீக்கிரமாக? இவ்வளோ லேட்டாக வதங்குது.
ம்.
அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சேன். என்னை ஏன் எழுப்புற நீ?
நான் உன்னை ஹெல்ப் பண்ணேன்.
என்னென்ன எழுப்புன?
அலாரம் அடிக்குதுண்ணா.
அலாரம் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டு படுத்துட்டேன். அலாரம் அடிக்குதுன்னு சொல்லக்கூடாது, எந்திரி நேராச்சு எந்திரி அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டி இருந்தேன்னா நான் பொசுக்குன்னு எழுந்திரிச்சிருப்பேன்.
ஆ.
நீ என் கூட சேர்ந்து தூங்குறியா எப்படிங்க?
ம்.
இதெல்லாம் நியாயமா? சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்க வெங்காயம் வணங்க வணக்கத்தில் போதும், தக்காளி சேர்த்துக்கலாம். என்ன அந்த இது கொஞ்சம் போட்டிருக்கலாம் இல்லைங்க, அது இல்லை மீல் மேக்கர் போட்டுருவோமா?
மீல் மேக்கர் போடலாம்.
காளான் பிரியாணி காளான் மட்டும் தான் இருக்கும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி ரெண்டு வெங்காயம், அதுதான் நம்மளோட கணக்கு. இது நல்லா வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாக தான் சேர்த்துறேன், ஏன்னா அந்த மிக்ஸ்லேயே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும், அதை மறந்துட்டேன். நல்ல வேலை கையை ஸ்டாப் பண்ணிட்டேன். இங்கே பாரு, வெங்காயம் தக்காளி எல்லாமே பார்த்தீங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அப்பா வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணிட்டு இருக்காரு. என்னென்ன ஃப்ரூட் கட் பண்ணுற?
நான் சொல்கிறேன், மாதுளப்பழம், ஆப்பிள், கொய்யாக்கா.
ம்
வெங்காயம் தக்காளி புதினா கொத்தமல்லி வதங்கிருச்சு. இந்த மகாராஜா பிரியாணி மிக்ஸ் இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம்.
மகாராஜாவா?
ம் காமிம்மா, இங்கே காமி. பிரியாணி மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். கேமராமேன் இப்போ ரித்திகா ரித்திகா குளிச்சு வந்துட்டா. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் வந்து காமி.
அம்மா இதுக்கு முன்னாடி
மசாலா ஐட்டம் காரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே இதிலே இருக்கும். அதனால் நம்ம வந்து பெருசாக எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இப்போ அந்த மசாலா மகாராஜா மிக்ஸ் சேர்த்துட்டு காளான் சேர்த்துக்கலாம். ம் காளான் சேர்த்துட்டு இங்கே பாரு, ஒரு கிண்டு கிண்டிடுவோம்.
ம்
காளானும் சேர்த்தியாச்சு. இது அப்படியே பார்த்திங்கன்னா வதங்கட்டும். இந்த டைமில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து ரூபா
உங்க அம்மா எனக்கு ஒரு சொட்டு கூட தயிர் வைக்கல.
பத்து ரூபா அந்த தயிர் பாக்கெட் இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அம்மா பத்து ரூபாய்க்கெல்லாம் தயிர் பாக்கெட் இருக்குதா?
இங்கே காமி. ம்
பத்து ரூபாய்க்கெல்லாம் தயிர் பாக்கெட்டு.
நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
ரைத்தா போட்டால் நல்லா இருக்குமா?
ம்
ரைத்தா போட்டால் நல்லா இருக்குமா
என்னது?
பிரியாணி?
ஆ
ஆ இல்லை, பிரியாணி ரைத்தா போட்டால் நல்லா இருக்குமான்னு கேட்டேன்.
என்ன புரியல? இது ரைத்தா இல்லைம்மா, தயிர்.
வாடி.
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே வதங்கட்டும். நம்ம அரிசி கழுவிக்கலாம். அவ்வளோதான். அரிசி கழுவி வச்சுன்னா என்னோடய வேலை முடிஞ்சது.
அரி
நான் போய் குளிக்க போயிடுவேன். சரி வந்து வா.
அரிசி.
அடுத்தது எங்கள் வீட்டுக்காரர் வேலை தான். உன் வேலை முடிஞ்சுதாங்க.
ம்
வாழைப்பழத்தை அப்படியே முழுசாக வச்சிடலாம்.
ஆ
எங்கே காமிச்சிட்டு இருக்க? நான் அப்பாட்ட பேசுறேன்னா அப்பாவை காமிக்கணும்.
அப்பா வந்து மாதுளப்பழம் கட் பண்ணிட்டு இருக்காரு. அது இப்போ சால்ட் ஆப்பிள் வந்து சால்ட் வாட்டரில் ஊற வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம், அதனால தான் நான் சாப்பிடும் போது புளிப்பாக இருந்துச்சா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு குடும்பமாக வந்து பார்த்தீங்கன்னா அவசரம். இன்றைக்கி ஒரு காக்கா குளியல் தான் குடும்பத்துக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. காளானியை காணோம், அத்தனை போட்டேன்.
டக்குன்னு சாப்பிட்றோம், கிளம்புறோம். நான் உனக்கு ஊட்டி விட்றேன் ரித்திகா, ஏன்னா நீ சாப்பிட்றது ரெண்டு மணி நேரம் ஆகும். காம்படிஷனே முடிஞ்சிடும் நீ சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள. ஆனால் இன்றைக்கி நீ சாப்பிடுவோன்னு நினைக்கிறேன்ல, ஏன்னா உனக்கான நாள்.
இல்லை,
எங்கள் ரித்திகாவுக்கு இன்னைக்கு ஒரே ஆர்வம், எப்படா வீட்டு விட்டு கிளம்புவோன்ட்டு. ஆ அது வேணாம் இது வேணான்ட்டு. என்னங்க இந்த மாதிரி தூங்கக்கூடாது. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
இன்றைக்கி வேறு பிரியாணி என்னைக்கு இருக்கிறதோட சூப்பராக இருக்குது, என்னன்னு தெரியல. அவசரத்தில் என்ன போட்டம் போடலன்னு கூட தெரில, ஆனால் நல்லா இருக்கு.
கற்றுக்கலாம் கற்றுக்கலாம்.
ஆ வீடியோ பார்த்து கற்றுக்கலாமா என்னெல்லாம் போட்டேன்ட்டு. அவ்வளோதான். இப்போ நாங்கள்லாம் சாப்பிட்டு குடு குடு குடுன்னு ஓட போகிறோம்.
ஆ சொல்லுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேட்டிங் கிளாஸ் வந்தாச்சு. ஸ்கேட்டிங் போடுறாங்க. இங்க பாருங்க எவ்வளோ கூட்டம். ஓ காட். ரித்திகா, உனக்கு ரெண்டு பேர் போடணுமா ரித்திகா?
ஒரு மாதத்து கிளாஸுக்கு
சார் என்ன சொன்னாரு? சும்மா கிளாஸ்னா அன்னைக்கு அம்மா கிட்ட கேட்டு பாரு, நானே எல்லாத்தையும்
போடு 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 போடு. துணியில போடு.
இத ஒட்டினாதான் என்ன ரேஸுக்குள்ளே அலௌட் பண்ணாங்க.
ஆனால் ஒரு மாசத்துல உனக்கு இந்த மாதிரி ரேஸ் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ரித்திகா. அது இவ்வளோ குழந்தைங்க. ஆ ஆ நாங்கள் தான் கொஞ்சம் லீவ் எடுத்துட்டோம். பரவாயில்ல, உன்னால முடியும், முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அந்த ஒரு பயம் இல்லாமல் இருக்கிறதே பெரிய விஷயம் தானே. கே காமி காமி கையெடு. Five five nine. Okay friends,
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேடியத்துக்கு வந்தாச்சு. நைன் ஃபார்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. செம்மையாக தூக்கம் வருது. அங்கே ஒரு ஆள் உட்காந்து தூங்கிட்டே இருக்கு. என்னை எதுக்கு இவ்வளோ நேரமாக எழுப்பி கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தூக்கம் தான் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாவது விளாண்டுட்டு இருந்தா கூட கொஞ்சம் ஆர்வமாக இருக்கலாம் போல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் குழந்தைங்க வந்திருக்காங்க. ஒரு ஒரு ஐநூறு குழந்தைங்களுக்கு மேலே. நம்ம வீடியோவில் ஐநூறு ஐநூறு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்த மாதிரி வரோம்ல, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் புதுசாக தான் இருக்கு.
அட்ஜஸ்டபிள் இங்க வாங்க, அட்ஜஸ்டபிள் இங்க வா. அட்ஜஸ்டபிள் ஸ்கேட்டர்ஸ் இங்க வா, என்கிட்ட வா. அட்ஜஸ்டபிள் ஸ்கேட்டர்ஸ் இங்க வா. உட்கார், அப்படியே கீழே உட்காருங்க. Sit down.
Adjustable adjustable. ஆ போயிட்டு இருக்காங்க.
இது என்ன பண்ணுவ?
கோல்டு மெடல் ஆயிட்டேன். இன்னொன்னு
சில்வர். அப்புறம் இன்னொன்று வந்து அந்த இது
இல்ல இல்ல இன்னொன்னு ஒரே இதுல ரெண்டு மூணு இருக்காது.
ஸ்கேட்டிங் நேம் அக்கா கே கேட்குறாங்க. அட்ஜஸ்டபிள் இன்னொன்று தெரியல.
இல்ல இல்ல தெரியும். அட்ஜஸ்டபிள் மறந்துடுச்சு. இரு இரு.
செவன்டீன் உட்காருங்க, கீழே உட்காருங்க. Sit down sit down sit down sit down. Fancy இல்லை, நல்லா சாமியா சாமியான கூட உட்காரு, கீழே உட்காருங்க. Sit down sit down. இந்த மெடல் வாங்கிட்டு வர்ற அப்படியே கலெக்ட் அப்படியே பாருங்க, உங்களுக்கு அடுத்த ஒன் ஹவர் ஆகும்.
ரித்திகா ஸ்கேட்டிங் கிளம்பியாச்சு. ரித்திகா ஏய் ரித்திகா ஃபர்ஸ்ட்
ஃப்ரெண்ட்ஸ், ரித்திகா பார்த்தீங்கன்னா கோல்டு அடிச்சிட்டா.
கோல்டு. செம்ம. எனக்குலாம் கையில நடுங்குனுச்சு வீடியோ எடுத்து. நீ அப்படிதான் பதட்டமா பார்த்ததானே? பரவாயில்ல, இத்தனை குழந்தைங்கள கோல்டு அடிக்கிறது பெரிய விஷயம் தான்.
ஆமா.
இப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிச்சு செகண்ட் ரவுண்ட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாரும் அடுத்த ரவுண்ட் வைப்பாங்களாம். நம்ம கோல்டு கிடைச்சிருச்சு, பாப்பா எப்படி அழுவாம இருக்கிறதுக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சு. ஆனா முயற்சி அவளுக்கு பயங்கர முயற்சி இருக்கு. ரித்திகா அவங்க அப்பா வந்ததும் அவங்க அப்பா கழுத்துல மெடல் போட்டு விட்டா. நான் இங்கே தான் ஒருத்தி உட்காந்துட்டு இருந்தேன், ஆனா என்கிட்ட கொடுக்கவே இல்லை. என்ன அப்பா பிள்ளைங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டு,
டாடி வந்து ரயில்வேல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காரு.
செகண்ட் ரவுண்டு இப்ப அடுத்து என்ன பண்ண போற? டூ லேப்ஸ்ல நான் ரெண்டு ரவுண்ட் அடிக்கணும்.
ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்
அடிச்சிடு.
சூப்பரா போகணும். ஆ
சூப்பரா போகணும். அடுத்து இன்னொரு கோல்டு வாங்கி வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு கோல்டு வாங்கினா நீ கேக்குறதெல்லாம் வாங்கி தருவேன்.
அப்ப சில்வர் வாங்கினா?
வாங்கி தர மாட்டேன்.
ஆ சில்வர் வாங்கினா
இல்ல அப்படிலாம் இல்ல, நான் வாங்கி தருவேன். நான்
என்ன வாங்கி தருவீங்க?
சரி வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி, அப்ப பிராட்.
Clear பண்ணுங்க. டூ ரேஸ் கம்ப்ளீட் பண்ணாங்க சார், கிளம்பிக்கலாம். டூ ரேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளம்பிக்கலாம். உங்களுடைய சர்டிபிகேட்ஸ் உங்க கோச் மூலமா உங்க ஸ்கூலுக்கு வந்துடும். சார் ட்ராக் கிளியர் பண்ணுங்க, அடுத்த ரேஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஃபாஸ்டா ஆதவ் சார், தீனா சார், ஃபாஸ்டா கிளியர் பண்ணுங்க track. Clear clear sir, ready ready.
வேடிக்கை பார்க்குது பாருதா, சுத்தி சுத்தி பெறாக்கு பார்த்துக்கிட்டே இருக்குது. திட்டலாம், ஆனா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து. ரித்திகா ஆ தா second round
Two thousand eighteen girls top two skaters selected for finals.
கிளம்பிட்டாங்க. ரித்திகா வா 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 ரித்திகா வா ரித்திகா வா ரித்திகா
Top two skaters selected for finals.
உள்ள உள்ள போறேன்.
ரித்திகா ஃபாஸ்டா வா.
Two thousand eighteen girls.
உள்ள போறேன். ஐயோ, பின்னாடி வர பிள்ளைங்கெல்லாம் விழுவுறாங்க.
ஐயோ எல்லாம் உழுவுறாங்க. என்ன ரித்திகா ஒரு ஆளா வந்துருச்சு, கோல்டு வாங்கிருச்சு.
ரெண்டு ரெண்டு ரவுண்டா?
ஆ ரெண்டு ரவுண்டாலும் இன்னும் கேப் இருக்கு. நம்மளை பா போ போ எங்களையும் பார்க்காத. நான் நினைச்சேன் வந்து நிமிந்து பார்க்குன்ட்டு.
Sorry, two thousand seventeen girls.
என்ன தனியா சிங்கிளா ஒரு ஆளா ஜெயிச்சிருச்சாங்கிற மாதிரி இருக்கு. ஆஹ் வின் பண்ணிருச்சு பிள்ளை, விழுந்துருச்சு.
Track clear பண்ணுங்க corner judges.
நீங்க கோல்டு, நான் சில்வர்.
சூப்பர் சூப்பர்டா.
Thank you aunty.
ம் இந்தா ரெண்டும் வச்சுக்கோ.
ஓ முடி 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 முடி. சூப்பர்மா. கைவிட. கங்க்ராச்சுலேஷன்.
சரி போட்டோ எடுத்துடலாம் அப்படியே பாப்பா இதை பண்ற மாதிரி.
ஆ.
முன்னாடி போனேன், அப்புறம் அப்படியே ஸ்லோ ஆயிட்டேன். இல்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கும் பாப்பா, நான் ஏதோ ஒரு இடத்துல தெரியல, அதாவது இதா இருக்கும்.
ஏன் ஏன் போவானே?
சரி பரவாயில்ல. அது இல்லாம கோல்டு கலரே வச்சுக்கிட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு கோல்டு ஒரு சில்வர் ரெண்டு கலர் வைக்கணும். அது சோபில ரித்திகா வா ரித்திகா, சோபி இங்கிருந்து உனக்கு என்கரேஜ் பண்ணிட்டே தெரியுமா, ரித்திகா வந்துரு ரித்திகா வந்துரு, என்ன ரித்திகா பண்ற அப்படின்ட்டு இருந்துச்சு.
இந்த சர்டிஃபிகேட்லாம் நாளைக்கு கொடுப்பாங்களா? ஐயா சோபி, ரித்திகா என்ன சொன்னாங்க? சரியா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரித்திகா பாருங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு.
அது தப்பு பண்ண மாதிரியே சொல்றீங்க.
First prize first prize second prize சூப்பராக பண்ணிட்டு வந்திருக்கேன். இது எப்படி நமக்கு ரெண்டு மெடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் நடந்தது. ஏங்க அப்படி தானே? ரெண்டு மேட்ச் நடந்தது.
ரெண்டு ரவுண்ட் ரவுண்ட் அது
ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரவுண்டு. அதில் யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, சில்வர், அப்படின்னு ஒன்று வந்து இந்த செம்பு கலரில் ஒன்று பிராஸா பிரா பிரான்ஸா அந்த இது.
பிரான்ஸ் பிரான்ஸ் பிரான்ஸ்.
அதில் அந்த ஃபர்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கோல்டு வாங்கியிருந்தாங்க. போட்டு விட்டுறலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டு,
ரெண்டு ரவுண்டு.
செகண்ட்ல வந்து ரெண்டு ரவுண்டு. அதில் எப்படின்னா இதே மாதிரி சுத்த விட்டுட்டு அதில் ஜெயிச்சிருப்பாங்க பாருங்க எல்லா குழந்தைங்களும். ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்திருப்பாங்களே, அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்தவங்க எல்லாத்தையும் ஒன்றா நிற்க வச்சு விட்டதில் பாப்பா செகண்ட் ப்ரைஸ். அதில் ரெண்டே ப்ரைஸ் தான், ஃபர்ஸ்ட்டு செகண்டு மட்டும்தான். அதில் பாப்பா செகண்ட் ப்ரைஸ். ஒரு மாதம் ஒரு மாதத்துல ரெண்டு மெடலு.
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து அந்த ஐம்பது, ஃபஸ்ட்டு வந்து ஐம்பது மீட்டராக இருக்கும். ஒரு ரவுண்ட் அடிக்கிறது ஐம்பது மீட்டராக இருக்கும்.
டாடி இரநூறு மீட்டர் டாடி, அது ஃபுல்லு அவ்வளோதான் டாடி.
அவ்வளோ இருக்காதும்மா. அது வெளியில் இருக்கிற ரவுண்டு தான் இரநூறு மீட்டர், உள்ளே இருக்கிறதுக்கு சின்னது தான்.
வெளியில ரவுண்டு உனது உள்ள ரவுண்டு.
ஆமாம், ஐம்பது.
ஆ தட்டா தட்டாத.
ஃபஸ்ட்டு நீ போனல அது வந்து ஐம்பது மீட்டராக இருக்கும். ஐம்பது மீட்டரில் கோல்டு வின் பண்ணிடுச்சு.
ம்
அடுத்தது வந்து நூறு மீட்ரு, ரெண்டு ரவுண்டு அடித்தா நூறு மீட்ரு.
ம் ம் கம்முன்னு வச்சுக்கோ.
அந்த நூறு மீட்ரு இதில் அந்த நூறு மீட்டரில் ரெண்டு ப்ரைஸ் மட்டும் தான், ஃபஸ்ட்டு செகண்ட்.
ஆ
அதில் செகண்ட் ப்ரைஸ்.
ம் செகண்ட் தேர்டு
தேர்டு இருந்துச்சு,
அது ஃபஸ்ட்டு ஐம்பது மீட்டரில்.
இல்லை, ஐம்பது தேர்டு இல்லை,
கொடுத்தாங்க.
அது ஐம்பது மீட்டருமா?
அதுக்கு ஐம்பது மீட்டருக்கு தான் தேர்டு.
நூறு மீட்ரு நீங்கள் ரெண்டு ரவுண்ட் அடிச்சிங்களா, அதில் ஃபஸ்ட் செகண்ட் மட்டும்தான்.
ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும் தானே கொடுத்தாங்க. இன்னொன்று எங்க
இல்லை, தேர்டு கொடுத்தாங்க.
ஆ,
நீ கவனிச்சிருக்க மாட்டேன். அது தேய்க்காதம்மா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அமைதியாக அது விளையாடுற பொருள் இல்லை.
அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்களே ரெண்டு ப்ரைஸ் தான் சொல்லி.
செகண்ட் ரெண்டே ப்ரைஸ் தான். ஃபைனல் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரைஸ் தான் சொல்லியிருந்தாங்க.
ஆ.
மொத்தத்தில் ரெண்டு ப்ரைஸும் வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு இதில், அதாவது செகண்ட் ரவுண்டில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து செகண்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் வந்துருச்சு. நாங்கள் சரி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, ரெண்டு கோல்டு மெடல் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அதுலேயே இன்னொரு மேட்ச் வச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் ஒரே ஒரு லைட்டாக ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய விஷயம் தான். அங்கே இருக்கிற குழந்தைங்க எல்லாமே ஒரு வருஷமாக கிளாஸ் வராங்க. நம்ம பாப்பா ஒரு மாதம் கிளாஸ் போயிட்டு ரெண்டு மெடல் வாங்கினது ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ம்.
அங்கே பீரோ சும்மாவே இருக்கு, அதில் கொண்டு போய் வைக்க
அது பீரோவில் கபோர்டு, வெளியில் இருக்கிற கபோர்டு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஏதாவது இந்த பிள்ளைங்க அவார்டு வாங்கினா வச்சு முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். இனிமே எங்க நாங்களும் பார்த்தீங்கன்னா முன்னாடி அவார்டை வந்து நிரப்ப போகிறோம். சோபிகாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்.
எனக்கு ஷூஸ் வாங்க போகிறோம், அடுத்த வீடியோவில் பாருங்க.
ஷூ ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. ஷூ ஸ்கேட்டிங் ஷூ எவ்வளோன்னு கேட்டால் ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ பாப்பா ப்ரொஃபஷ்னலாக விளையாட தான் போகுது அப்படின்னா காசு கட்டி வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏங்க கன்ஃபார்ம் பாப்பா இதான் விளையாட போகுதுன்னா காசு கட்டி செலவு பண்ணிடலாம்.
ம். பார்க்கலாம். சரி பார்க்கலாம். ஒரு இருபதாயிரம் சொன்னாங்களா, அது ஃபஸ்ட்டு வாங்கலாம்.
ம்
அப்புறம் கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் மறுபடியும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, சின்ன இப்போதைக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டு ஓட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிடலாம்னு யோசிக்கிறேன்.
ம், அதான் சொல்கிறேன். அந்த இருபதாயிரம் சொன்னாங்களே,
கம்மி ரேட்டில் இருக்கிறது பத்தாயிரத்துக்கு கூட ஒன்று இருக்குனாங்களே.
அது ரொம்ப இதான்.
ஆ பதினஞ்சாயிரமா?
பதினஞ்சாயிரம்.
ஸ்கேட்டிங் ஷூலாம் இவ்வளோ ரேட்டுங்கன்னு எனக்கு தெரியல. ஷூவுக்கு இவ்வளோ விலையா? அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷ்னல் லெவலுங்களாம். இப்போ நம்ம ஐயாயிரத்துக்கு வாங்கினாலும் பத்தாயிரத்துக்கு வாங்கினாலும் இருபதாயிரத்துக்கு வாங்கினாலும் ஃபைனலாக வந்து இன்லேன்னு சொல்லிட்டு அந்த ஐம்பதாயிரம் ஷூ தான் போட்டு விளையாட விடுவாங்க. அது அதை அவங்க சொன்னாங்களே என்ன, நீ இதை வாங்கினாலும் திரும்ப இதில் பழகிட்டு திரும்ப நீங்கள் அதில் பழகணும்.
அப்படியா? ஆ ஆ
அதனால சில பேர் இதையே வாங்கிக்கிறாங்களாம்.
ஆ
ஐம்பதாயிரம் ஷூ போட்டு. சோபி ரித்திகா செகண்ட் ரவுண்டு வரப்போ ரித்திகா என்ன பண்ணிட்டு இருந்த? ஐயோ ரித்திகா வா ரித்திகா வா ரித்திகா வா ரித்திகான்னு எது கை தட்டிக்கிட்டே இருந்த? பா உன்ன அறியாமலே பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
ரித்திகா வந்து ஸ்டக் ஆயிடுச்சு.
அக்கா உனக்கு இங்கிருந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க, உனக்கு கேட்டுச்சா? கேட்கல. கத்து ரித்திகா வா வா, ஐயோ ரித்திகா என்ன ரித்திகா பண்ற வா ரித்திகா அப்படின்னு சொல்லி அக்கா கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த மாதிரி மெடல் வாங்கினதெல்லாம். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் அப்படியே ஸ்டக் ஆயிருச்சு. சல்லுன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிச்சு. ரெண்டாவது கொஞ்சம் ஸ்லிப் ஆகி செகண்ட் ப்ரைஸ். பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை, எங்களுக்கு இதே போதும். ப்ரைஸு வந்து எனக்கு இது இல்லை. பாப்பா வந்து இந்த அளவுக்கு அந்த ஒரு வருஷமாக கற்றுக்கிற குழந்தைங்க இருக்கிற அளவுக்கு அவளுக்கு வந்து அதில் ஆர்வம் இருக்குல்ல, அதை வந்து இன்னும் கொஞ்சம் மென்மேலும் வளர வைப்பது அப்பா அம்மாவோட கடமை என்று நாங்கள் நினைக்கிறோம். ஐம்பதாயிரம் ஷூவுக்கு நீ என்ன பண்ணுறேன்னா உண்டியெல்லாம் காசு சேர்த்து வை, நாங்கள் காசு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ஐம்பதாயிரம் ஷூ வாங்கிக்கோ, அவ்வளோதான். அதான் இப்போதைக்கு யோசிக்கிறேன். அந்த அளவுக்கு வாங்கணுங்க.
ம்
அதுதான் பாப்பா உன்னோட சேமிப்பு பணத்தில் வாங்குவது. கஷ்டப்பட்டு நானே தான் ஸ்கேட்டிங் ஷூ வாங்கி விளாண்டேன் அப்படின்னு சொல்லுவல அதுக்கு. ஓகேவா? சரி காமிக்கணும், நீ காமிக்கணும்.
இப்படிலாம் சொன்னா யாராச்சும் நம்புவாங்கல்ல?
நான் கொடுக்குற காசு சேர்த்து வச்சு நீ வாங்கிக்கோ.
இதுக்கு நீங்க டைரக்டாவே கொடுத்துடலாம்.
சரி காமி. நான் ரைட் ஹேண்டில் காமி.
இருங்க, நான் நின்று தான் காமிப்பேன்.
ஸ்கேட்டிங் மாதிரி நிற்கும். இந்தா அங்கே இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்ததும் இங்கே நாங்கள் பழைய பழைய காம்பவுண்டில் இருக்கிற எல்லாத்துட்டையும் போய் காமி காமியாச்சு.
ஆமாம், எல்லாரும் கேட்டா
ஒவ்வொருத்தராக போயிட்டு நான் ஸ்கேட்டிங் வின் பண்ணி வாங்கிட்டேன், வின் பண்ணி வாங்கிட்டேன்ட்டு. சரி இறங்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஒரு சின்ன சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட வந்து நாங்கள் ஷேர் பண்ணிட்டோம். இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஆ,
உனக்கு நீ என்ன சொல்லி பண்ண போற? அந்த டான்சிங் ஸ்கேட்டிங் ஒன்று இருக்குங்கிறாங்களே, அதில் சேர்ந்துக்கிறியா?
நீ ஸ்கேட்டிங் இருக்கா?
ஸ்கேட்டிங்னா டான்ஸ் ஆடிக்கிட்டு ஸ்கேட்டிங் பண்ணுறதாம்மா.
அது எப்படி பண்ண முடியும் எனக்கு தெரியல.
அதுக்கு தான் அவங்க கோச் வந்து சொல்லி கொடுப்பாங்களாம். உடனே ஒன்று டான்ஸ் ஆட சொல்லுவாங்க.
மா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேட்டிங் வந்து ஓட்டி கற்றுக்கணும். நல்லா ஓட்டி கற்றுனதுக்கப்புறம் அப்படி டா அதில் ஸ்கேட்டிங் போட்டு டான்ஸ் ஆடுவோம், பரதநாட்டியம் எல்லாம் ஆடுவோம்.
பரதநாட்டியம் கூட அதில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, பரதநாட்டியம் ஆட மாட்டாங்க.
ஆ ஆ
இல்லை வெஸ்டர்ன் கூட ஆடலாம், நம்ம இஷ்டம். வெஸ்டர்னு அந்த மாதிரி ஏதோ ஸ்கேட்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஸ்கேட்டிங் போட்டு ஸ்கேட்டிங்லேயே டான்ஸ் ஆடுவாங்க அதை போட்டுக்கிட்டு.
டான்ஸ் ஆடுறது அந்த மாதிரி ஒன்று. ஏன்னா இந்த அந்த பிள்ளைக்கு டான்ஸ் தான் கொஞ்சம் ஆர்வம். அதெல்லாம் அந்த வாட்டத்திலே ஸ்கேட்டிங்கை சேர்த்து விட்டலாம்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். பார்ப்போம். ஆ எவ்வளோ குழந்தைங்க வந்தாங்க இல்லைங்க?
ம்.
இன்னைக்கு ஐநூறு குழந்தைங்க வந்திருந்தாங்க. நாங்கள் இந்த ஒன் லேக் டூ லேக் அப்படின்னு சொன்னோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு ஒன் லேப் லேப்பை தான் நாங்கள் லேக்னு சொல்லிட்டோம்.
ஒன் லேக்மா, ஒன் லேப் லேபா?
லேப்.
சரி விடு.
இப் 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 P
L A P lap.
உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா நீங்கள் எனக்கே
One lap.
எல் ஏ பி இல்ல, L A P, L A B இல்ல.
கரெக்ஷன் கொடுத்துட்ருக்கீங்களா? ம் சரி சரிங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கோல்டு சில்வர் ரெண்டத்தையும் போட்டுருங்க.
இது மெயினாக இது வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் லெவலாங்க. இது என்ன அது இப்போ விளையாண்டது?
District level.
District level தான்.
டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பிகினர் லெவலு, டிஸ்ட்ரிக்ட்லேயே பிகினர் லெவலு.
ம்
அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடுற டைப் வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
அம்மா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கோல்டு கலர்ல ஒரு இது போட்டிருப்பாங்கல்ல, அது போட்டுருங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சில்வரை போட்டுருங்க. எல்லாத்துக்கும் டாடா.
டாடா.